அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Welcome back to Raihana Kitchen. இப்போ தொடர்ந்து நம்ம சேனலில் லாங் வீடியோவாக இருக்கட்டும், ஷார்ட்ஸாக இருக்கட்டும், மேரேஜ் விலாக் தான் பார்த்துட்ருக்குறோம். ஸோ அதே போல் இன்றைக்கும் நம்ம ஒரு மேரேஜ் விலாக் தான் பார்க்க போகிறோம். இங்கே நான் வந்து ரெண்டு சாரீ எடுத்து வச்சுருக்கிறேன் ஸ்டிச் பண்ணுறதுக்காக. ஒன்று வந்து கவர் கொள்கிற இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து என்னோட சாரீ மேரேஜுக்காக எடுத்தது. அடுத்து செகண்டாக இருக்கிறது நம்ம ரைஹானாவுக்கு எடுத்த சாரீ மேரேஜுக்காக எடுத்தது. நம்ம ரைஹானாவுக்கு சாரியாக எடுத்து தான் பாவாடை சட்டை, அப்புறம் வந்து தாவணி, இது மூணுமே நான் வந்து ஸ்டிச் பண்ணேன். நாங்கள் வந்து டோட்டலாக ஒரு அஞ்சு சாரீ ஒரே டிசைன் ஒரே கலரில் இருக்கிற மாதிரி தேடி பார்த்தோம், கிடைக்கவே இல்லை. ஒரே டிசைன் கிடச்சிச்சு, ஆனால் கலர்ஸ் வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு. ரேட்டு வந்து சேம் தான். ஸோ அஞ்சு சாரியும் சேம் ரேட்டு சேம் டிசைனில் பார்த்து அஞ்சு சாரி எடுத்துகிட்டு அங்கேருந்து கிளம்பியாச்சு. நம்ம ரைஹானாவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பாவாடை சட்டை தைக்கணுங்கிறது ஐடியா இல்லை, மாடல் ட்ரெஸ் தான் எடுக்கலாம், ஃப்ராக் எடுக்கலாம் அப்படின்னு தான் ரொம்ப ட்ரை பண்ணோம். கும்பகோணத்துலேயும் பார்த்தோம், மயிலாடுதுறையிலையும் பார்த்தோம். நம்ம ரைஹானாவுக்கு வந்து அமையவே இல்லை. அதனால வந்து எங்களோட சாரீ மாதிரியே சேமாக இருக்கிற மாதிரி பார்த்து ஒரு சாரீ எடுத்து நான் வந்து பாவாடை சட்டை தாவணி இந்த மாதிரி ஸ்டிச் பண்ணிட்டேன். அடுத்து ஒரு நாள் பார்த்தீங்கன்னா காலையில் ஒரு பத்து மணிக்கெலாம் பொண்ணுக்கு சீனி போடுறதுக்கு புடவை எடுக்கிறதுக்கு கிளம்பியாச்சு. நான் வந்து எங்கள் வீட்டிலேருந்து கிளம்பி மச்சான் வீட்டுக்கு இப்போ போயிட்டுருக்கேன். இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா பொண்ணுக்கு சீனி போடுறதுக்கு புடவை எடுக்க போகிறோம். கூடவே பார்த்தீங்கன்னா கல்யாணத்தில் வைக்கிறதுக்கான செப்பு ஜாமானும் வாங்க போகிறோம். இதெல்லாம் வாங்குறதுக்கு நாங்கள் வந்து நாகூருக்கு தான் போகிறோம். அங்கே தான் எங்கள் லாத்தா வீடும் இருக்குது. அங்கே போய் ரொம்ப நாளாச்சு. மத்தியானம் லஞ்ச் வந்து அங்கே தான் பிளான் பண்ணியிருக்கிறோம். நான் மச்சான் வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறமா லாத்தாவோட சேர்ந்து பஸ் ஏறி நாகூருக்கு வந்துட்டு இருக்கிறோம். நாகூரில் மச்சான் ஒய்ஃபோட ரிலேஷன் இருக்கிறஹா. ஸோ அகலையும் அழைச்சிட்டு தான் நம்ம வந்து பொண்ணுக்கு புடவை எடுக்கிறதுக்கு போகிறோம். இப்போ அஹா வீட்டிலேருந்து கிளம்பியாச்சு. அதாவது நாங்கள் நாகூருக்கு வந்துட்டு அஹா வீட்டுக்கு வந்துட்டோம். அப்புறம் எல்லாரும் ஒன்றா சேர்ந்து நாங்கள் வந்து நாகூரில் இருக்கிற ஒரு ஷாப்புக்கு வந்தாச்சு. லாத்தா லாத்தான்னு நான் ரெண்டு லாத்தா சொல்கிறேன், உங்களுக்கு கரெக்டாக புரியுதா இல்லை என்னன்னு தெரியல. ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் மச்சான் ஒய்ஃபையும் நான் லாத்தான்னு தான் சொல்கிறேன், என்னோட அக்காவையும் நான் லாத்தான்னு தான் சொல்கிறேன். இப்போ ஷாப்புக்கு வந்துட்டு நிறைய சாரி பார்த்தோம், எல்லாமே சூப்பராக இருந்துச்சு. எல்லா சாரியும் எடுக்கலாம் போல இருந்துச்சு. அவ்வளோ டிசைன்லாம் சூப்பராக வச்சுருந்தாங்க. கலர்ஸுமே ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. இதில் ஒரு சாரீ வந்து நாங்கள் செலக்ட் பண்ணி பொண்ணுக்கு சீனி போடுறதுக்கு எடுத்தாச்சு. அதுக்கப்புறமா வந்து செப்பில் வைக்கிறதுக்கு கூட கொஞ்சம் ஒரு நாலஞ்சு சாரி எடுக்கலாம்னு சொல்லி, அதுவும் வந்து பூனம் சாரி இந்த மாதிரிலாம் எடுக்கணும் இல்லையா, கம்பி சாரிலாம் எடுப்போம் இல்லையா, அதெல்லாம் பார்த்து ஒரு நாலஞ்சு சாரி எடுத்துக்கிட்டு இங்கேருந்து கிளம்பியாச்சு. அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம வீடியோஸ் வந்து நிறைய பேர் பார்க்குறீங்க, பார்க்குற அளவுக்கு லைக் பண்ண மாட்டீங்க. வீடியோ பிடிச்சிருந்தா மறந்துடாமல் லைக் பண்ணிடுங்க. பொண்ணு வந்து நல்லா கலராக இருப்பா, அவளுக்கு எல்லா சாரியுமே நல்லா சூட் ஆகும். நம்ம லைட் கலரும் எடுக்கலாம், டார்க் கலரும் எடுக்கலாம். அதனால நாங்கள் ஒரு டார்க் கலர் சாரீ தான் எடுத்தோம். கூடவே கர்ச்சிப்பு, லைனிங் கிளாத்து, இன்னும் ஒரு சில திங்ஸு எல்லாமே வாங்கிட்டு பில் போட்டுட்டு இருந்தா. பில் போட்டுட்டு இருக்க அந்த கேப்பில் நான் வந்து கொஞ்ச நேரம் ஃபேன் காற்றுல உட்காரலான்னு சொல்லி உட்காந்துட்டேன். வெயில் ரொம்ப அதிகமாக இருந்ததுனால லைட்டாக டயர்ட் ஆகிடுச்சு. அதனால கொஞ்ச நேரம் உட்காந்து ரெஸ்ட் எடுத்துட்டு அங்கேருந்து கிளம்பியாச்சு.
நாங்கள் வந்து பொண்ணுக்கு புடவை எடுக்கிறதுக்கு அன்னைக்கு வந்து நாலு பேர் போயிருந்தோம். அதில் ஒரு ஆள் பார்த்தீங்கன்னா பாதியிலேயே கிளம்பிட்டா. அதாவது லாத்தாவோட ரிலேஷன் வந்து நாகூரில் இருக்கான்னு சொன்னேன் பார்த்தீங்களா. அஹ வந்து பசங்க வந்துருவாஹா ஸ்கூல்லேருந்து, அதனால சாப்பாடு செய்யணும்னு சொல்லிட்டு கிளம்பிட்டா. அதுக்கப்புறம் நாங்கள் மூணு பேர் தான் பர்ச்சேஸ் பண்ணோம். பொண்ணுக்கு புடவை எடுத்து முடிச்சதுக்கு அப்புறமா ஸ்ட்ரெயிட்டாக நாங்கள் வந்து ஜூஸ் கடைக்கு தான் போனோம். போயிட்டு அங்கே எல்லாருமே வந்து ஜூஸ் குடித்தோம். ரோஸ் மில்க் தான் குடித்தோம். அதுவும் பார்த்தீங்கன்னா ரெண்டு ரெண்டு கிளாஸ் வந்து குடித்தோம். குடிச்சிட்டு அப்படியே பக்கத்தில் வந்து நிறைய ஷாப் வந்து இருக்கும். அங்கே போயிட்டு பொண்ணுக்கு தேவையான செப்பு ஜாமான்லாம் வாங்கிட்டு இருந்தோம். எனக்கு தெரிஞ்சு இப்போ வரைக்குமே பார்த்தீங்கன்னா மேரேஜ் அப்படின்னாலே இங்கே சுற்றி இருக்கிற எல்லா ஊர்களில் இருந்துமே நாகூருக்கு தான் வருவாங்க. இங்கே வந்து மேரேஜுக்கான மொத்த பொருளுமே ஒரே டைமில் வாங்கிட்டு போயிடலாம் அப்படிங்கிற மாதிரி. கும்பகோணம், மயிலாடுதுறை, திருச்சி, தஞ்சாவூர் இங்கேருந்துலாம் கூட நாகூருக்கு வந்து மேரேஜுக்கான திங்ஸ்லாம் வாங்கிட்டு போகிறத நான் பார்த்துருக்கேன். பட் இப்போல்லாம் எல்லா ஊர்லேயுமே எல்லா பொருளும் கிடைக்குது. அடுத்து ஆன்லைன்லேயுமே எல்லா பொருளுமே கிடைக்குது. இருந்தாலும் நாகூரில் தான் வந்து வாங்கணும்னு சில பேர் வந்து கண்டிப்பாக இங்கேயும் வந்து வாங்கிட்டு போகிறாங்களும் இருக்கிறாங்க. அடுத்து நாகூருக்கு வந்தாச்சு. கடலை வாங்காமல் போக முடியுமா? எங்கள் ஊர்லேயும் கடலையெல்லாம் கிடைக்கும். இருந்தாலும் நாகூரில் வாங்கும் போது அது என்னமோ ஸ்பெஷலாக தெரியும். ஸோ எல்லாருமே கடலை வாங்கிட்டு அங்கேருந்து கிளம்பி அடுத்து லாத்தா வீட்டுக்கு சாப்பாட்டுக்கு வந்து போயாச்சு. லாத்தா பார்த்தீங்கன்னா எங்கள் எல்லாருக்காண்டியும் ஸ்பெஷலாக நிறைய ஐட்டம்ஸ் வந்து செஞ்சு வச்சுருந்தா. சிக்கன் பிரியாணி, ஆனியன் ரைத்தா, மீன் முழுசாக போட்டு பாங்காய் வச்சுருந்தா, மாங்காய் பச்சடி, மாம்பழம், அடுத்து இன்னும் ரெண்டு மூணு ஐட்டம்ஸ்லாம் இருந்துச்சு.
காணாங்கழுத்தா.
எனக்கு சரியாக ஞாபகம் இல்லை, ஏன்னா வீடியோ எடுத்து கொஞ்ச நாள் ஆயிடுச்சுல. அதனால வீடியோவில் உங்களுக்கு பார்க்கும்போது தெரிஞ்சு அப்படியே பார்த்துக்கோங்க. எல்லாருமே வயிறு ஃபுல்லாக சாப்பிட்டுட்டு கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு தான் அங்கேருந்து கிளம்பணும். நாங்களும் காலையிலேருந்து கடத்தெருவில் அலைஞ்சிட்டே இருந்தோமா, எங்களுக்கும் நல்ல பசி. ஸோ நல்லா சாப்பிட்டுட்டு அங்கேருந்து கிளம்பிட்டு திரும்ப அதே ஷாப்புக்கு வந்து ஜென்ட்ஸ் எல்லாருக்கும் பியூர் ஒயிட்டில் அஞ்சு கைலி எடுத்தோம். அதுக்கு ஷர்ட் வந்து ஆன்லைன்லேயே ஆர்டர் பண்ணி வாங்கியாச்சு. சேம் கலரில் இருக்கிற மாதிரி ஒரு அஞ்சு ஷர்ட் வந்து ஆன்லைன்லேயே ஆர்டர் பண்ணி வாங்கிட்டோம். கைலி வாங்கி முடிச்சதுக்கு அப்புறமா பெட்ஷீட் வாங்கலான்னு சொல்லி பார்த்துட்டு இருந்தோம். இந்த பெட்ஷீட்டு தான் நாங்கள் வாங்கினோம். இதெல்லாம் ஆன்லைன்லேயே வாங்கியிருக்கலாமே, ரேட்டு கம்மியாக இருந்திருக்கும் இதை விட அப்படின்னு சொல்லி தோணுச்சு.
எங்களுக்கு வந்து
டைமே பத்தலை. நம்ம ஆன்லைனில் ஆர்டர் பண்ணுறோம் அப்படின்னா கண்டிப்பாக ஒரு த்ரீ டேஸ் ஆச்சும் ஆகும். அதுக்கப்புறமா அது குவாலிட்டி எப்படி இருக்குது ஏதா இருக்குன்னு பார்த்து நல்லா இருந்தால் வச்சுப்போம், இல்லைன்னா ரிட்டர்ன் வேறு போடணும். அதனால நாங்கள் வந்து எதுக்கு இந்த ரிஸ்க்குன்னு சொல்லி நேர்லேயே வாங்கிடலான்னு சொல்லிட்டு இங்கேயே வாங்கியாச்சு. பர்ச்சேஸ்லாம் முடிச்சதுக்கு அப்புறமா ஒரு ஆட்டோ எடுத்துக்கிட்டு அங்கேருந்து கிளம்பி நாகூரில் எங்களோட ரிலேஷன் ஒருத்தகளை கல்யாணத்துக்கு அழைக்க வேண்டியிருந்துச்சு. அங்கே வந்தாச்சு. அகலை அழைச்சிட்டு இருக்கும் போது அஹா வீட்டு வாசலில் பார்த்தீங்கன்னா கோலா மீன் ஃப்ரெஷ்ஷாக வந்து வித்துட்டு இருந்தா. நூறுரூவாய்க்கு இருபத்தஞ்சி மீன் வந்து எங்களுக்கு பேசி வாங்கி கொடுத்தஹா. எங்களோட ரிலேஷன் வீட்டுக்கு போனோம் இல்லையா, அஹ வந்து இருபத்தஞ்சி மீன் வந்து நூறுரூவாய்க்கு வாங்கி கொடுத்தஹா. ஸோ அதையும் வாங்கிட்டு அதுக்கப்புறம் பஸ் ஏறி, பஸ் பார்த்தீங்கன்னா அவ்வளோ கூட்டம், ரொம்ப கஷ்டப்பட்டு எல்லா திங்ஸையும் எடுத்துட்டு ஒரு வழியாக ஊருக்கு வந்து சேர்ந்தாச்சு.
அடுத்து வெள்ளிக்கிழமை ஹொத்துபாவுக்கு அப்புறமா நாங்கள் பொண்ணுக்கு சீனி போட போகிறதா இருந்தோம். அதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா மேரேஜுக்காக நம்ம வந்து மெஹந்தி போட்டுடலாம், ஏன்னா அடுத்தடுத்து டைம் இல்லை, நம்ம தானே எல்லா வேலையும் பார்த்தாகணும், அதனால மெஹந்தி போட்டுட்டு உட்காந்துட்டு இருக்க முடியாதுன்னு சொல்லிட்டு புதன்கிழமை அன்னைக்கு பார்த்தீங்கன்னா நான் ஒரே ஒரு கைக்கு மட்டும் மெஹந்தி போட்டுக்கிட்டேன். மெஹந்தி பார்த்தீங்கன்னா நான் யாருக்கும் போட்டும் விடலை, எனக்கும் நான் போட்டுக்கல. எனக்கு ரொம்ப க்ளோஸாக தெரிஞ்ச ஒருத்தகளோட பொண்ணு தான் வந்து போட்டு விட்டா. அவகிட்ட நான் வந்து முன்னாடியே சொல்லி வச்சுருந்தேன், எனக்கு வந்து மேரேஜுக்காக மெஹந்தி போட்டு விடுமா அப்படின்னு சொல்லிட்டு. சரி ஓகே அப்படின்னு சொல்லியிருந்தா. எனக்கு, நம்ம ரெஹானாவுக்கு, அப்புறம் மச்சான் ஒய்ஃப் எங்கள் ஆத்தாவுக்கு, எங்கள் மூணு பேருக்குமே பார்த்தீங்கன்னா அவகிட்ட தான் போட்டுக்கிட்டோம். நான் வந்து புதன்கிழமை அன்னைக்கு மெஹந்தி போட்டுக்கிட்டேன். நம்ம ரெஹானாவும் லாத்தாவும் பார்த்தீங்கன்னா வியாழக்கிழமை அன்னைக்கு நைட்டு தான் மெஹந்தி போட்டா. ஏன்னா டைம் வந்து செட் ஆகலை, டைம் வந்து ரொம்ப கம்மியாக இருந்ததுனால ஒரே டைமில் எல்லாருக்கும் போட முடியல. அதனால ஒரு ரெண்டு நாளாக பார்த்து மெஹந்தி போட்டுக்கிட்டோம். ஸோ இன்னைக்கு வியாழக்கிழமை மதியானம் சாப்பிட்டு முடிச்சதுக்கு அப்புறமா லாத்தா வந்து உதிரி பூ வாங்கிட்டு எங்கள் வீட்டுக்கு வந்துட்டா. வந்த உடனே நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து பூவெல்லாம் கட்டி ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு அதுக்கப்புறமா லாத்தாவுக்கும் நம்ம ரெஹானாவுக்கும் மெஹந்தி போடுறதுக்கு ஸ்டார்ட் பண்ணியாச்சு. பூவோட ரேட்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப அதிகமாக பயங்கரமாக வித்துட்டு இருந்துச்சு. அந்த டைமில் நம்ம கட்டின பூவை வெளியில் வாங்கினோம் அப்படின்னா பூவும் கம்மியாக இருக்கும், ரேட்டும் ரொம்ப அதிகமாக இருக்கும். அதனால தான் நாங்கள் வாங்கி கட்டி வச்சிட்டோம் சிரமத்தை பார்க்காம. பூ வந்து நம்ம நாளைக்கு பொண்ணுக்கு சீனி போட போகிறதுக்கும் எடுத்துகிட்டு போகணும், நாங்களும் வச்சுக்கணும் இல்லையா? ஸோ எல்லாருக்கும் சேர்த்து பூ கட்டி எடுத்து வச்சிட்டோம். பூ கட்டி முடிச்சுட்டு ரொம்ப நேரமாக வெயிட் பண்ணிக்கிட்டே இருந்தோம், மெஹந்தி போடுறதுக்கு வரல. அதனால டைம் ஆகுது, ஆக வேற லாத்தா வேற வீட்டுக்கு போகணும்ல, அதனால சரி நம்மளே போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து கொஞ்சம் ஸ்டார்ட் பண்ணிட்டு இருந்தேன். அதுங்காட்டியில் மெஹந்தி போட வந்ததுக்கு அப்புறமா நான் ஸ்டார்ட் பண்ணதுலேயே அகலை போட்டுட்டா. ரெண்டு கைக்கு, அதுவும் வந்து உள்ளங்கைக்கு மட்டும்தான் போட்டோம்.
ரெயின்போ அழகா இருக்கே.
ரெண்டு கைக்குமே விரல்ல பார்த்தீங்கன்னா தொப்பி போடணும். இது கொஞ்ச நேரம் காயட்டும் அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டு அதுக்கப்புறமா தொப்பி போட்டாச்சு. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நம்ம ரைஹானா வந்து டியூஷன்லேருந்து வந்ததுக்கு அப்புறமா அகலுக்கும் ரெண்டு கைக்கு போட்டாச்சு. இப்போ எங்கள் கையெல்லாம் எப்படி செவந்திருக்கு, எவ்வளோ கலர் வந்திருக்குன்ட்டு பார்க்கலாமா? எனக்கு வந்து ஒரு கைக்கு மட்டும் முன்னாடியும் பின்னாடியும் மெஹந்தி போட்டாச்சு. ஆக ரெண்டு பேருக்குமே பார்த்தீங்கன்னா பின்னாடி கைக்கு போடவே இல்லை, முன்னாடி மட்டும், அதாவது உள்ளங்கையில் மட்டும் ரெண்டு கைக்கும் போட்டாச்சு. எங்கள் மூணு பேருக்குமே நல்ல கலர் வந்துருந்துச்சு. மெஹந்தி பார்த்தீங்கன்னா ஆர்கானிக் மெஹந்தி தான் நான் வாங்கியிருந்தேன். இங்கே பக்கத்தில் ஒருத்தவங்க தெரிஞ்சவங்க இருந்தாங்க, அவங்க கிட்ட வாங்கி தான் போட்டோம். தொப்பி மட்டும் பார்த்தீங்கன்னா அதில் நிறைய மெஹந்தி போகும் இல்லையா, அதனால வந்து எங்கள் மூணு பேருக்கும் பத்தாம போயிடும் அப்படிங்கிறதுனால நான் வந்து கடையில் விற்கிற அந்த பத்து ரூபா கோன் இருக்குல்ல, அதை வாங்கி தொப்பி மட்டும் நாங்கள் மூணு பேரும் போட்டுக்கிட்டோம். மற்றபடி எல்லாமே ஆர்கானிக் கோனு தான் போட்டோம். ஓகே, அடுத்த நாள் வெள்ளிக்கிழமை மதியானம் எங்கள் வீட்டில் சமையல் பண்ணி சாப்பிட்டுட்டு நான், ஹஸ்பண்ட், ரெஹானா மூணு பேரும் ஈவினிங் ஒரு நாலு மணிக்கெலாம் பொண்ணு வீட்டுக்கு சீனி போட போகிறதுக்கு ரெடி ஆகிட்டோம். நாங்கள் ஒரு நாலு மணிக்கெலாம் இங்கேருந்து கிளம்பிடலான்ட்டு பார்த்தோம். ஆனால் முடியல, ஒரு அஞ்சு மணிக்கிட்ட ஆயிடுச்சு. ரெடி ஆகிட்டு போகும்போது வீடியோ எடுக்கலான்னு சொல்லி எடுத்துட்டு இருந்தேன். எதிர் வெயில் அப்படிங்கிறதுனால எங்கள் ஃபேஸ்லாம் அப்படி இருக்குது. அவ்வளோதான், அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும்.